ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தினம் தினங்க நம்ம வந்து சமையல் செய்யறதுக்கு நேரம் குறைவாக இருக்கவங்களுக்கும் அப்புறம் தினமும் என்ன சமைக்கலாம் யோசிப்பவர்களுக்கும் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கிறத வந்து இந்த பதிவில் வந்து எளிமையாக சொல்லிடலாம், பிளான் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. ஒரு வாரம் முழுக்க நம்மளுக்கு எளிமையாக பின்பற்றக்கூடிய சவுத் இந்தியன் menu பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்க சரிங்களா? வாரம் முழுக்க என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு டைமுக்கு டைமும் மிச்சங்க. அப்புறம் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. எப்படின்றதையும் பார்க்கலாங்க. வாரத்தில் முதல் நாள் திங்கக்கிழமைங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக ஆரம்பிக்கலாங்க. காலையில் வந்து இட்லி அப்புறம் சாம்பார் தேங்காய் சட்னியோடு ஆரம்பிச்சிடலாங்க. சரிங்களா? மதியத்துக்கு எழுதி வச்சுக்கோங்க. பருப்பு, புடலங்காய் கறி, ரசம், தயிர் அந்த மாதிரி செஞ்சிடலாங்க. நைட்டு வந்து காலையில் இட்லி சுட்டோம் இல்லைங்களா, அதனால் தோசை வச்சுட்டு காலையில் சட்னி சேர்த்து ஆட்டி வச்சிடலாங்க. மிளகாய் பொடி கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு ஹெ லைட்டானவும் ஹெல்த்தியான ஸ்டார்ட்டாக இருக்குங்க. அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பார்த்துட்டிங்கன்னா காலையில் ரவை உப்புமா செஞ்சுட்டு அது கூட வேணால் ஏதோ பழம் சாப்பிட்டுக்கலாங்க. சரிங்களா? மத்தியானம் வந்து தக்காளி சாதமும் வெள்ளரிக்காய் போட்டு ரைத்தா வந்து செஞ்சு வச்சிடலாங்க. அப்புறம் நைட்டுக்கு வந்து ரொட்டியும் பன்னீர் கிரேவியும் செஞ்சுக்கலாங்க. இது வந்து நேரமும் குறைவாக இருக்கும், ஆனால் ருசி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் நம்மளுக்கு. காலையிலையும் உப்புமாக்கு கம்மியாக எண்ணெய் ஊற்றி செஞ்சுக்கோங்க. கரெக்டாக வந்து நல்லா ஹெவியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் பார்க்குறதுக்கு ஹெவியாக இருக்க மாதிரி இருக்கும். சீக்கிரமாக பிளான் பண்ணால் செஞ்சிடலாங்க. புதன்கிழமை பார்த்துக்கிட்டிங்கன்னா பொங்கல் ப்ளஸ் வெங்காய சட்னி வச்சுக்கோங்க. காலையில் தேங்காய் சட்னியும் கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? மத்தியானம் வந்து சாம்பார் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் வச்சுக்கோங்க. சரிங்களா? நைட்டுக்கு இடியாப்பம் கூட வச்சுட்டு அதோட தேங்காய் பால் அல்லது குருமா வச்சு அவங்கவுங்க வீட்டு வழக்கம் எப்படியோ அப்படி செஞ்சுக்கோங்க. இது வந்து நம்ம போய் ஹோட்டலில் சாப்பிட்டோமா ஹெவி மெனுவாக இருக்கும், நம்மளுக்கு திருப்தியாகவும் இருக்கும் எல்லாருக்கும். அடுத்து வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா காலையில் வந்து ஆப்பம் வச்சுட்டு அதுக்கு தேங்காய் பால் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கொண்டக்கடலை கறி குழம்பு வச்சுக்கோங்க. சரிங்களா? மதியத்துக்கு வந்து லெமன் ரைஸ் வச்சுட்டு பஜ்ஜி சுட்டுக்கோங்க. இல்லைன்னா ஏதோ ஒன்று வந்து போண்டா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கோங்க. நைட்டுக்கு வந்து சப்பாத்தி செஞ்சுட்டு கலவை போ காயெல்லாம் போட்டு மசாலா மாதிரி ஒரு நவரத்தின மணி கு குருமா வச்சுக்கோங்க.
வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக ரவா கிச்சடி செஞ்சுக்கோங்க. மதியத்துக்கு கீரை ஏதாவது வாங்கிட்டு கடைஞ்சிட்டு அதோட வந்து ப பருப்பு பருப்பு கீரையும் வச்சுட்டு ப்ளஸ் வந்து காய்கறி ஒன்று செஞ்சுட்டு சாதம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நைட்டுக்கு வந்து தோசை சுட்டுட்டு தக்காளி சட்னியும் வச்சுக்கோங்க. இந்த நாள் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், லைட்டாகவும் இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். அடுத்து சனிக்கிழமை என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் வச்சுக்கோங்க. அது வந்து லீவ் ஆரம்பிக்குது இல்லைங்களா, அது நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ஏதாவது வந்து காய்கறி போட்டு பருப்பு சாம்பார் வச்சுட்டு ஒரு காய் வந்து வாழைக்காய் வெண்டைக்காய் அந்த மாதிரி ரெண்டு பெருமாளுக்கு செய்கிற மாதிரி செஞ்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. அடுத்து நைட் வந்து இட்லி அல்லது தோசை செஞ்சுக்கோங்க. லைட்டாக டின்னர் போயிடும். ஞாயிற்றுக்கிழமைங்க வந்து என்ன பண்ணுங்கள், காலையில் ரவா தோசை செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து தோசை மட்டும் செஞ்சுட்டு குருமா வச்சுக்கோங்க. மதியத்துக்கு வந்து எலு எலுமிச்சை சாதமும் தயிர் சாதமும் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுக்கோங்க. நைட்டுக்கு வந்து சாதம் சாப்பிட்ற மாதிரி இருக்கவங்க சாம்பார் சாதம் செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து இட்லி அல்லது தோசை இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து அப்படியே செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றிக்கோங்க அப்பப்போ. இது வந்து வாரம் முழுக்க எளிமையாக இருக்கும், அதே போல் லைட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு உடம்பும் கெடாது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்லேயே நிறைய வெரைட்டி வந்துடுது இல்லைங்களா, அதனால் வந்து எல்லோரும் ரொம்ப விரும்பி உங்களுக்கு வந்து சாப்பிடுவாங்க. வீட்டில் எளிமையாக பின்பற்றக்கூடிய சவுத் இந்தியன் மெனு தாங்க கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி kalpana Tamil blog சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாங்க. நன்றிங்க. குக்கிங் டைம் வந்து குறைவுங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ஹெல்த்தியும் சி அண்ட் சிம்பிளான ஐட்டம்ஸாக இருக்கும், குடும்பத்தினர் அனைவருக்கும் பொருத்தமானதுங்க. நீங்கள் இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை சின்ன மெனு மாற்றிக்கலாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கோங்க. வந்து பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.